ஸோ ஒரு வழியா நம்ம Kerala Palakkad போறதுக்காக கோயம்புத்தூர் உக்கடம் பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சுங்க.
இதோ உள்ளே ஏறுனா
Kerala பஸ் ஏறுனா பாருங்க, டிக்கெட் எடுக்கலாம் 500 ரூபா ஃபைன் ஏதோ எழுதிருக்கு. அப்புறம் இந்த பெல் நமக்கு விசில் மாதிரி கண்டக்டருக்கு இங்க ஆட்கள் ஏத்தம் இறக்கும் இந்த பெல்லு தான் யூஸ் ஆகுது.
அப்புறம் நமக்கு
அப்புறமா டிக்கெட்டை போட்டாச்சுங்க. Palakkad பஸ் ஸ்டாண்டு கரெக்டா 59 ரூபா வருது. போட்டுட்டு ரைட் சைடுல தெரியாம உட்காந்துட்டேங்க.
பார்த்தா ஃபுல்லா
கிளம்புனதுல இருந்து ஃபுல்லா மழை தாங்க. மழைன்னா ஏதோ தூரமா ப்ளூ கலர்ல இருக்கு அந்த மாதிரி இல்ல, அப்படியே மலைக்கு பக்கத்துல மலையை சுத்தி ஒரு டூர் போன மாதிரி வியூலாம் வேற மாதிரி வெறித்தனமா இருந்துச்சுங்க. கிளம்பி கரெக்டா ஒரு 1 ஹவர் கிட்ட Palakkad ரீச் பண்ணியாச்சுங்க. இதோ ஒரு சேர red colour Kerala bus, black colour Kerala auto, அவ்வளவுதாங்க. ஒரு வழி நம்ம Palakkad பஸ் ஸ்டாண்ட் ரீச் ஆயிடுச்சு. ரீச் ஆன உடனே மலைச்சாரெல்லாம் தூர ஆரம்பிச்சிடுது. சரி ஆர்வக்குளர்ல Kerala போகணும்னு சொல்லிட்டு பேக் தூக்கி போட்டு வந்துட்டேன். அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியலங்க. ஃபைனலா மேப்பை பார்த்து டெசிஷன் எடுத்து kollengode போலான்னு முடிவு பண்ணிட்டேங்க. ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அதுக்கு நம்ம இப்ப இருக்கிற Palakkad KSRTC bus ஸ்டாண்ட்ல இருந்து ஸ்டேடியம் பஸ் ஸ்டாண்ட் போகணுமா, அதுக்கு வந்து ஆட்டோ தாங்க ஒரே ஆப்ஷன். இங்க நம்ம ஊரே மாதிரி ஷேர் ஆட்டோல 10 ரூபாய் கொடுத்து போக முடியாது. மீட்டர் ஆட்டோ மாதிரி ஒரே ட்ரிப்பு ஒரே ரேட்டு தான். சரி ஆத்திர அவசரத்துல அப்படியே ஏறி உட்காந்து ஆகா Kerala க்கு வந்ததுக்குன்னு ஏத்த கிளைமேட்டுங்க. ஆனம்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இருட்ட சுத்தி அப்படியே பச்சை பஸ் வியூ பார்த்துக்கிட்டு ஸ்டேடியம் பஸ் ஸ்டாண்ட் ரீச் பண்ணிட்டோங்க. சரி இறங்கின உடனே தள்ளுவண்டி ஃபுல்லா நேந்திரம் பழம் தான். அப்புறம் Kerala ஆட்டோடைய அணிவகுப்பை பார்த்துட்டு பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போனா Kerala மாதிரியே பஸ் ஸ்டாண்டும் பச்சை பஸ்ன்னு இருக்கு. சரி ஒரு வழியா kollengode போற பஸ் பக்கத்துல வந்தாச்சு.
பார்த்தா
பஸ்ல யாரையுமே காணோம். ஆளே இல்லாத பஸ்ல கடைசி சீட்ல உட்காந்துட்டு சரி டிரைவர் எல்லாம் வந்தோம்னா ஸ்டார்ட் பண்ணா ஆகா எடுத்த உடனே பசுமையான பாலங்க. அப்புறமா டிக்கெட் எடுத்தாங்க. எடுத்தா காசு கொடுத்தா கடைசி வரைக்கும் டிக்கெட் தரவே இல்ல. என்னன்னு கேட்டா இங்க அதாங்க வழிமுறை. கவர்மெண்ட் பஸ்ல எல்லாம் டிக்கெட் கொடுத்துறாங்க, ஆனா தனியார் பஸ்ல Kerala ல வந்து காசு மட்டும் வாங்கிட்டு உள்ள விட்டுறாங்க, டிக்கெட் கொடுக்கறதே கிடையாது. அப்புறம் என்ன பச்சை பஸ்ன்னு ஒரிஜினல் Kerala அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கும்போது திடீர் திடீர்னு பார்த்தா சட்டர் எல்லாம் க்ளோஸ் பண்றாங்க. என்னன்னு பார்த்தா மழைங்க போட்டு அடிச்சு ஊத்திக்கிட்டு வயல் வரப்புலாம் நிரம்பி வழிய kollengode பக்கமா ரீச் ஆயிட்டாங்க. சரி இறங்கின உடனே என்ன சீனு, ஆனா இது நல்லா இருக்குங்க. எந்த வித பிளானுமே இல்லாம சும்மா எங்கேயோ போய் இறங்கி அப்படியே சர்வே பண்றது. சரி வந்த உடனே செம்ம பசிங்க. எங்கடா என்ன சாப்பிடலாம்னு பார்த்து போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா நார்த் இந்தியன் கடை மாதிரி தெரிஞ்சு போயிட்டாங்க. என்ன லஞ்ச் இருக்குங்கட்டா, கஞ்சி இருக்குங்க. அங்க பக்கத்துல தட்டோட கூட்டு ஊறுகாலாம் வச்சிருந்தாங்க. கஞ்சி பார்த்தோம்னா நம்ம Kerala அரிசிங்க. சரி அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு ஏத்தாப்புல உள்ளவர் வந்து ஸ்பூன் வச்சு தான் கூட்டையும் எடுத்தாரு. சரி நம்மளும் அதே மாதிரி எடுத்து சாப்பிட்டுட்டு ஊறுகாலாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கையை வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அப்போ வரைக்கும் நார்மலா தாங்க போச்சு. அந்த ஆம்லெட் வச்சாங்க பாருங்க. ஆகா இந்த மாதிரி ஆம்லெட் நம்ம புனலூர்லயும் சாப்பிட்டுருக்காங்க. அண்ணா டேஸ்ட். இந்த கஞ்சியோட ரேட் வந்து 30 ருபீஸ், 30 ரூபாங்க. ஒருத்தா தான் இருந்துச்சு. சரி இனிமேதான் கச்சேரி. இந்த வாட்டி Kerala க்கு வந்தது ஒன்ன பார்க்கத்தான். ஆகா என்ன வியூ. இதை வந்து சாதாரண மலையா நினைச்சிடாதீங்க. இன்ஸ்டால செம ஃபேமஸ். நல்லா உத்து பாருங்க, இந்த மலை ஃபுல்லாமே அவ்வளவும் அருவிங்க. சரி இப்ப டாஸ்க் என்னன்னா இந்த மலைக்கு பக்கத்துல போகணும், அங்க ஒரு வியூ பாயிண்ட் இருக்குங்க. ஆனா என்னன்னா 4 கிலோமீட்டருக்கு மேல ஆகும். சரி இதே டாஸ்கா பண்ணிடலாம் சொல்லிட்டு நடையப்பட்டாச்சுங்க. நம்ம நானும் அட்வென்ச்சரா இருக்கும் தான் ஆரம்பிச்சேன். ஆனா அது செம த்ரில்லிங்காவும் போய் முடிஞ்சிருச்சுங்க. திடீர்னு பார்த்தா ஜில்லுன்னு காத்தடிச்சு செம மழை பிடிச்சிருச்சுங்க. ஆனா இருந்தாலுமே அதுவும் செம அனுபவமா இருந்துச்சுங்க.
செம்ம மழைங்க.
Kerala க்கு வந்து நம்ம என்ன எதிர்பார்ப்போமோ அது அப்படியே கிடைச்சது.
இன்ஸ்டால பாக்குற மாதிரி இருக்கு. இன்ஸ்டால பார்த்த ரோடு இதுதான். இன்ஸ்டால பார்த்தேன். நடுவுல பாதை, ரெண்டு சைடும் பச்சை பசேர்னு பெரிய மலை, அதுல பெரிய அருவி, மேல இருந்து அருவியா மலை ஹைட்டுக்கு அருவி பாருங்க, மேல இருந்து கீழே விழுது. கூட பறவை வர நான் சீனு. மழை நின்றுச்சுங்க, வயல்வெளிலாம் நம்பிருச்சு. நடுவில் வாக்கியா, முன்னாடி பெரிய மலை, அதுல ஒவ்வொன்றுலையும் இங்க அருவியை பாருங்க. மலை ஹைட்டுக்கு மேல இருந்து அருவி. ஆஹா, அது கீழே அழகா காரோட மலை அடிவாரத்துல ஒரு வீடு. மேம்னா அப்படியே மேல இருந்து கீழே இறங்க. ஆஹா, கழுகு பறக்க. ஏ ஏன்னா ஆஃப் பண்ணிட்டு நான் ரசிக்க போறேன்.
லாஸ்ட்டாக பார்த்த மாதிரி நம்ம Kerala Kollengode வியூ பாயிண்ட்டை செமையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா மறுபடியும் மழை. அப்புறம் என்ன, பக்கத்தில் ஒரு டீ கடை இருந்துச்சுங்க, உள்ள பூந்தாச்சு. அடிக்கிற மழைக்கு செம்ம ஸ்பாட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். அந்த கடையில் பார்த்தோம்னா பக்கோடா ரொம்ப ஃபேமஸுங்க. நம்ம அப்படியே ஒரு டீ மட்டும் வாங்கி அந்த சீன்ஸை ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையை சொல்ல போனா அன்னைக்கு Kerala ல போய் வாழ்ந்தேன்னே சொல்லலாம். அந்த டீ கடையிலே உட்காந்து மழையை நிக்கல, அந்த டீ கடையை விட்டு போக எனக்கு மனசும் வரலங்க.
ஆஹா, செம்ம மழைங்க.
போகும்போதும் அந்த அடிக்கிற மழையில அந்த நேச்சரை என்ஜாய் பண்ணிக்கிட்டேன். ட்ரிப்பு செம்மையா முடிஞ்சுங்க.